வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 2 BHK duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கட்டி 3 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 2.75 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கித்தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.